ஆகஸ்ட் 2 வெள்ளிக்கிழமை. திமேயுவின் மகன். திமேயுவின் மகனாகிய பர்த்திமேயு என்கிற ஒரு குருடன் வழியருகே உட்கார்ந்து பிச்சை கேட்டுக் கொண்டிருந்தான். மார்க் 10:46. பர்த்திமேயு என்ற வார்த்தைக்கு திமேயுவின் மகன் என்று அர்த்தம். பர் என்றால் மகன் என்பதால் பர்த்திமேயு என்றால் திமேயுவின் மகன் என்றாகிறது. திமேயுவும் கூட ஒரு பிச்சைக்காரனாகத்தான் இருந்திருக்க வேண்டும் என்று சரித்திர ஆசிரியர்கள் கூறுகிறார்கள். ஒருவேளை அவன் பெரிய செல்வந்தனாய் இருந்திருந்தால் தன் மகனை ஒரு நாளும் பிச்சை எடுக்க அனுமதித்திருக்க மாட்டான். வேதத்தில் பர்சபா என்ற பெயர் உண்டு. பர்சபா என்றால் சபாவின் மகன் என்று அர்த்தம். அவனது உண்மை பெயர் யுஸ்து என்பதாகும். அப்போஸ்தலர் நடபடிகள் 1:23. பர்த்தலோமேயு என்றும் ஒரு பெயர் உண்டு. பர்த்தலோமேயு என்றால் தொலோமேயுவின் மகன் என்று அர்த்தம். மத்தேயு 10:3. அதுபோல பர்னபா என்றும் ஒரு பெயர் உண்டு. பர்னபா என்றால் ஆறுதலின் மகன். அப்போஸ்தலர் நடபடிகள் 4:36 என்று அர்த்தம். பர்யேசு என்ற ஒரு மாய வித்தைக்காரனை பற்றி அப்போஸ்தலர் நடபடிகள் 13:6 வாசிக்கிறோம். இன்னும் பரபாஸ் மத்தேயு 27:16, பரகியா மத்தேயு 23:35, பர்சிலா 2 சாமுவேல் 17:27 என்ற பெயர்களும் உண்டு. இந்த பெயர்களெல்லாம் தகப்பன் பெயரை சுதந்திரித்துக் கொள்ளுகிற பிள்ளைகளை காண்பிக்கின்றன. வேதத்தின்படி இதற்கு ஒரு ஆழமான அர்த்தமும் உண்டு. நாம் எல்லாரும் ஆதாமின் புத்திரர்கள். ஆதாமுடைய மீறுதலினாலே பாவம் உலகத்திற்குள் வந்து மனுஷருடைய மனக்கண்களை குருடாக்கி போட்டது. கர்த்தரை அறிந்து உணர முடியாத குருடர்களாக நாம் இருளிலே தவிக்கிறோம். ஆதாமின் பாவங்கள் நமக்கும் தேவனுக்கும் இடையே பிரிவை உண்டாக்கினது. இதை குறித்து அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதும் போது, தேவனுடைய சாயலாய் இருக்கிற கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி அவிசுவாசிகளாகிய அவர்களுக்கு பிரகாசமாயிராதபடிக்கு இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் அவர்களுடைய மனதை குருடாக்கினான் என்று எழுதுகிறார். 2 கொரிந்தியர் 4:4. இதன் விளைவு என்ன? அவர்கள் புத்தியில் அந்தகாரப்பட்டு தங்கள் இருதய கடினத்தினால் தங்களில் இருக்கும் அறியாமையினாலே தேவனுடைய ஜீவனுக்கு அந்நியராயிருந்தார்கள். எபேசியர் 4:18. இரண்டாம் ஆதாமாகிய இயேசு கிறிஸ்து பிசாசானவனால் குருடாக்கப்பட்டிருந்த மனுக்குலத்தின் கண்களை திறக்க சித்தமானார். தேவனுடைய ஒளியை மறுபடியும் கொண்டு வர மனதுருகினார். ஆகவே நாம் இருளிலே தடுமாற வேண்டியதில்லை. கர்த்தர் குருடராயிருக்கிறவர்களின் கண்களை திறந்து தம்மை வெளிப்படுத்துகிறார். வேதம் சொல்லுகிறது, எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. யோவான் 1:9. கண் திறக்கப்பட்ட பேதுரு அப்போஸ்தலன் மிகுந்த மகிழ்ச்சியோடு எழுதுகிறார், நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரிகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்தமான ஜனமாயும் இருக்கிறீர்கள். 1 பேதுரு 2:9. தெய்வ பிள்ளைகளே, நீங்கள் வெளிச்சத்தண்டை வருகிறது மட்டுமல்ல, இன்னும் கிறிஸ்துவை அறியாமல் இருளில் இருக்கிற சகோதரர்களையும் கிறிஸ்துவண்டை அழைத்து வாருங்கள். அக்காலத்திலே செவிடர் புஸ்தகத்தின் வசனங்களை கேட்பார்கள். குருடரின் கண்கள் இருளுக்கும் அந்தகாரத்துக்கும் நீங்கலாகி பார்வை அடையும். ஏசாயா 29:18.